தேர்தல் சீக்கிரமாவே வரப்போகுது. ஆனா இதுவரை கண்டிராத ஒரு புதிய அரசியல் கணக்கை நோக்கி தான் களம் நகர்ந்துட்டு இருக்கு. வழக்கமான இருமுனை போட்டிங்கிறது மாதிரி இப்போ பலமுனை போட்டிகளா சான்ஸ் நிறைய தென்படுது. இப்படிப்பட்ட சூழல்ல தமிழக அரசியல்ல கிங் மேக்கராக திகழ்ந்த பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாசுடைய தற்போதைய நகர்வுகள் பலருடைய கவனத்தையுமே ஈர்த்திருக்கு. கூட்டணி தொடர்பான அவர் என்ன முடிவு எடுக்க போறாரு? இதுவரை இல்லாத வகையில ஒரு விசித்திரமான சங்கடத்துல பாமக சிக்கியிருக்காங்க. அன்புமணி ராமதாஸ் தரப்பு ஏற்கனவே அதிமுக பாஜகவுடன் சேர்ந்து விட்ட நிலையில டாக்டர் ராமதாஸ் தலைமையிலான இன்னொரு தரப்பு தனித்து விடப்பட்டு இருக்காங்க. அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமி தரப்பு காட்டும் பிடிவாதம், பாஜகவுடனான நெருக்கம் காரணமாக ராமதாஸ் தரப்புக்கு அங்கு கதவுகள் அடைக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி திமுக கூட்டணியில் விசிகாவின் நேரடி எதிர்ப்பு மற்றும் பழைய கசப்பான சம்பவங்கள் காரணமா ஆரம்பத்துல இருந்தே ராமதாஸுக்கு இடம் மறுக்கப்பட்டு வருது. இப்படி ஒரு இக்கட்டான நிலையில தான் டாக்டர் ராமதாஸ் தற்போது சிக்கியிருக்காரு. அடுத்து என்ன செய்வதென்று மகள் ஸ்ரீகாந்தி, கட்சியின் சீனியர் தலைவர் ஜி கே மணி எல்லாரும் தீவிர ஆலோசனைகளை ராமதாஸ் மேற்கொண்டு வருவதா தெரியுது. பாமகவுடைய கோட்டையாக கருதப்படும் வட மாவட்டங்கள்ல மட்டும் தனித்து போட்டிக்கிட்டு பலத்தை நிரூபிப்பதா இல்ல தவெகவோட கூட்டணி அமைப்பதாங்கிற விவாதங்கள்லாம் நடந்துட்டு வருது. ஆனா இப்போதைய சூழல்ல தனித்து போட்டியிடுவது தேர்தல் வெற்றியை பாதிக்குங்கிறனால நிர்வாகிகள் அதற்கு பச்சை கொடி காட்டல. அதனால கடைசியா ஒரு முறை திமுக கூட்டணியில இணைகிறதுக்கு முயற்சி செய்யறதாவும், ஒருவேளை அது முடியாத பட்சத்துல தவெக பக்கம் செல்வதுன்னு முடிவு செஞ்சிருக்காங்க. இந்த நிலையில தான் திமுகவின் முக்கிய புள்ளி ஒருவரின் மூலமாக முதல்வர் ஸ்டாலினுடன் டாக்டர் ராமதாஸ் போனில் பேசியதா தகவல் ஒண்ணு கசிஞ்சிருக்கு. தன்னுடைய நீண்டகால அரசியல் அனுபவத்தை முன்வைத்த ராமதாஸ், இது எனது அரசியல் வாழ்வின் மிக முக்கியமான தேர்தல், ஒருவேளை இது கடைசி தேர்தலாகவும் இருக்கலாம்னு உருக்கமா சொல்லி ஒரு கௌரவமான தொகுதிகளை ஒதுக்குமாறு கோரிக்கை விடுத்தாராம். இதற்கு பதிலளித்த ஸ்டாலின், இப்போது காங்கிரசுடனான தொகுதி பங்கீடு முதற்கட்ட நிலையில இருப்பதால அது முடிந்ததுமே புதிய கட்சிகளை சேர்ப்பது குறித்து தெளிவான முடிவெடுக்க முடியும்னு பதிலளிச்சாராம். அந்த வகையில திமுக கூட்டணிக்காக டாக்டர் ஐயா பெருத்த நம்பிக்கையோட காத்துட்டு இருக்கதா சொல்லப்படுது. திமுகவோட கூட்டணி வைக்க ராமதாஸ் மட்டுமல்ல, தேமுதிகவும் பத்து தொகுதிகள் ஒரு மாநிலங்களவை இடம் என்ற கோரிக்கையோட காத்துட்டு இருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி சேர்த்து கொள்ள முடியாதுன்னு படார் என்று சொல்லிவிட்டதால திமுக பக்கம் நகர ஓபிஎஸ்ஸுமே காத்துட்டு இருக்காங்க. நேற்று முன்தினம் எம்பி கனிமொழி பேசும்போது திமுக கூட்டணியில நிச்சயமா புதிய கட்சிகள் வர வாய்ப்பு உள்ளதாகவும் சொல்லியிருக்காங்க. அப்படின்னா வேறு சில கட்சிகள் திமுக கூட்டணிக்குள் வரப்போகிறதா என்றும் தெரியல.
புதிய கட்சிகள் கூட்டணிக்கு வராங்களா மேடம்?
கொஞ்சம் கொஞ்சம் கூட்டணிக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குதா?
புதிய கொஞ்சம் வழி விடுங்க.
நிச்சயமா புதிய கட்சிகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா அது யார் என்பதை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தான் முடிவு செய்வார்கள்.
ஓபிஎஸ், ராமதாஸ், பிரேமலதான பலரும் வரிசை கட்டி திமுக பக்கம் நிற்க, செங்கோட்டையன் போன்ற மூத்த தலைவர்களின் திரைமறைவு முயற்சியால தமிழக அரசியல்ல இன்னும் ஒரு சில வாரங்கள்ல மிகப்பெரிய மாற்றங்கள் நடக்கக்கூடும்னே தெரியுது. தமிழகத்தின் வன்னியர் சமூக வாக்குகள் தீர்மானிக்கும் சக்தியாக இருக்கும் ராமதாஸின் இந்த நகர்வு திமுக கூடுதல் பலம் சேர்க்குமா இல்ல தவெக போன்ற புதிய கட்சிகளுக்கு வழிவகுக்குமா என்பது தெரியல. அதே மாதிரி ஓபிஎஸ் வச்சிருக்க இரண்டு சதவீதம் முதல் நான்கு சதவீதம் வாக்கு வங்கியும் தேமுதிக வச்சிருக்க மூன்று சதவீத வாக்கு வங்கியும் யாருக்கு சாதகமாக போகிறது என்னும் தெரியல. அடுத்த இரண்டு வாரங்கள்ல வெளியாக போகும் கூட்டணி அறிவிப்புகள் தான் தமிழகத்தின் அடுத்த ஐந்து ஆண்டுகள் அரசியலை தீர்மானிக்கும். அதே மாதிரி ஓபிஎஸ் வச்சிருக்க இரண்டு சதவீதம் முதல் நான்கு சதவீதம் வாக்கு வங்கியும் தேமுதிக வச்சிருக்க மூன்று சதவீத வாக்கு வங்கியும் யாருக்கு சாதகமாக போகிறதுன்னு தெரியல. அடுத்த இரண்டு வாரங்கள்ல வெளியாக போகும் கூட்டணி அறிவிப்புகள் தான் தமிழகத்தின் அடுத்த ஐந்து ஆண்டுகள் அரசியலையே தீர்மானிக்கும். பொறுத்திருந்து பார்ப்போம்.